அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் நாம் நவராத்திரி பெருவிழாவை காணவிருக்கிறோம். நவராத்திரி என்பது அம்பிகைக்கு உகந்த 9 நாட்களாகும். சக்தியா சிவமா என்று கேட்டால் சக்தி இல்லாமல் சிவனில்லை, சிவமில்லாமல் சக்தியும் இல்லை. சக்தியே சிவத்தின் ஆற்றலாகும், சிவம்தான் சக்தியின் உயிர்ப்பாகும். இரண்டும் ஒன்றோடு ஒன்று இரண்டர கலந்த தத்துவ மெய்ப்பொருளாகும். அப்படி சிவத்தில் சரிபாதியாக கலந்த அம்பிகையின் பேராற்றலை எடுத்துரைப்பதும் அவளுக்கு மிகவும் பிடித்தமானதும் லலிதா சகஸ்திரநாமங்கள். ஸ்ரீ லலிதா சகஸ்திரநாமங்கள் எனும் இந்த மந்திரங்கள் 8 வாக்தேவதைகளால், அதாவது வாசினி, மோதினி, காமேஸ்வரி, அருணா, விமலா, ஜெயனி, சர்வேஸ்வரி, கௌளினி என்ற 8 தேவதைகளால் உருவாக்கப்பட்டு ஹயக்ரீவரால் அகத்திய முனிவருக்கு உரைக்கப்பட்டதாக பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. மிகுந்த ஆற்றல் வாய்ந்த இந்த மந்திரங்கள் வடமொழியில் இருப்பதால் அவற்றின் பொருள் அறியாமல் நம்மில் பல பேர் அவற்றை கூறுவதுண்டு. அப்படிப்பட்ட மந்திரங்களை நம் தாய்மொழியில் தமிழ் மொழியில் அறிந்து கொண்டு துதித்து பலன் பெற வேண்டுமென்று அனைவரையும் பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தியானம். சிந்தூராருண விக்கிரகாம் த்ரிநயனாம் மாணிக்ய மௌலிஸ்புர தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீனவக்ஷோருஹாம் பாணிப்யா மணிபூர்ண ரத்னசசகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌம்யாம் ரத்னகடஸ்த ரக்தசரணாம் தியாயேத் பராமம்பிகாம். அம்மா ஜெகன்மாதா, சிந்தூரம் போல் சிவந்த உடலும் 3 கண்களும் சந்திரன் பிரகாசிக்கும் மாணிக்க கிரீடமும் சிரித்த முகமும் பெருத்த மார்பும் மது நிறைந்த ரத்தின கோப்பையும் செங்குவளை பூவும் ஏந்திய கைகளும் ரத்தின கலசத்தில் பொருந்திய செவ்விய திருவடிகளும் உடைய அழகு தெய்வமாகிய அம்பிகையே நின்னை தியானிக்க வேண்டும். அருணாம் கருணாதரங்கிதாட்சீம் திதபாசாங்குஷ புஷ்பபாணசாபாம் அணிமாதிபிராவிருதாம் மயூகை அகமித்யேவ விபாவயேம் பவானீம். உதயகால சூரியனைப் போல் சிவந்த உடலும் கருணை அலைகள் பாயும் கடல் போன்ற கண்களும் பாசமும் அங்குசமும் புஷ்பபாணமும் கரும்பு வில்லும் ஏந்திய கைகள் உடையவளாய் அணிமாதி சக்தி குழாம் சூழ விளங்கும் பவானியே, அகம் எனும் தத்துவமாக நின்னை போற்றுகிறேன்.
தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாக்ஷீம் ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலித சத்தேம பத்மாம் வராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததமபயதாம் பக்தநம்ராம் பவானீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரனுதாம் சர்வசம்பத்பிரதாத்ரீம். தாமரையில் வீற்றிருப்பவளும் மலர்ந்த முகமுடையவளும் தாமரை இதழ் போன்று கண்களுடையவளும் பொன்னொளி பொருந்தியவளும் பொன்னாடை அணிந்தவளும் பொற்றாமரை கையில் கொண்டவளும் சிறந்த அங்கங்களை படைத்தவளும் எல்லா அலங்காரங்களும் பொருந்தியவளும் அபயமளிப்பவளும் பக்தர்களிடம் இறங்குபவளும் ஸ்ரீ வித்யாரூபிணியும் சாந்தமூர்த்தியும் தேவர்களாலும் போற்றப்படுபவளும் எல்லா செல்வங்களையும் அளிப்பவளான பவானி தேவியை எப்பொழுதும் வணங்கி தொழுவோம். சகுங்கும விலேபனா மணிகச்சும்பி கஸ்தூரிகாம் சமந்த ஹசிதேக்ஷணாம் சசரசாப பாசாங்குஷாம் அசேஷ ஜனமோகினி மருணமால்ய பூஷாம்பராம் ஜபாகுசுமபாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம். குங்குமப் பூச்சுள்ளவளும் வண்டுகள் நாடும் கஸ்தூரி பூசியவளும் புன்னகை பூத்த பார்வையுடையவளும் அம்பு வில் பாசம் அங்குசம் ஆகியவற்றை தரித்தவளும் எல்லா ஜனங்களையும் மோகிக்கச் செய்பவளும் சிவந்த மாலையும் ஆபரணம் ஆடையும் அணிந்தவளும் செம்பருத்தி பூவின் நிறமுடையவளுமான அம்பிகையை ஜபகாலத்தில் சிந்தித்து வணங்குவோம். தியானம் நிறைவாயிற்று. இனி லலிதா சஹஸ்ரநாமங்கள் எனும் தேவியின் 1000 நாமங்களின் பொருளை அறியவிருக்கிறோம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ. 1. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. எல்லா உயிரினங்களுக்குள்ளும் மேலானவள் தாயானவள், அன்பும் கருணையும் பரிவும் பாசமும் நிறைந்து ததும்பும் உன் திருவடிகளை என்றும் போற்றிடுவேன் அம்மா. 2. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நமக. ஒப்புயர்வற்ற லோகரக்ஷகி, அனைத்து தெய்வங்களுக்கும் மேலானவள். 3. ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வர்யை நமக. சிறந்த சிங்காசனத்தில் எழுந்தருளியிருக்கும் ஈஸ்வரியே. 4. சிதக்னிகுண்ட சம்பூதாயை நமக. சித் என்பது அறிவு, அறிவாகிய அக்னி குண்டத்திலிருந்து தோன்றிய பரபிரம்மஸ்வரூபிணியே. 5. தேவகாரிய சமுத்தியதாயே.
தேவர்களுக்கு நன்மை புரிவதில் ஊக்கமுடையவள். அதாவது பண்டாசுரன், மகிஷாசுரன், சும்பன், நிசும்பன் முதலாகிய அரக்கர்களை அழித்தவள். 6. உத்யத்பானு சகஸ்திராபாயை. 1000 சூரியர்கள் உதித்தார் போன்ற பிரகாசம் பொருந்தியவள். 7. சதுர்பாகு சமன்விதாயை. தேவியின் வடிவத்தை குறிப்பதாகும். சதுர்பாகு என்றால் 4 தோள்கள் உடையவள், அதாவது 4 கரங்கள் உடையவள் என்று பொருள். 8. ராகஸ்வரூப பாஷாட்யாயை. ஆசை வடிவான பாசத்தை இடது கையில் உடையவள் என்று பொருள். அதாவது மாயையால் நமக்கு தோன்றும் மாசா பாசங்களை கட்டுப்படுத்துபவள் என்று பொருள். 9. குரோதாகாராங்குச்சோஜ்வலாயை நமக. தீமையை பொசுக்கும் கோபமாகிய அங்குசம் வலது பின்கரத்தில் தரித்து பிரகாசிப்பவள் என்று பொருள். 10. மனோரூபேட்சு கோதண்டாயை. மனத்தின் சொரூபமாகிய கரும்பு வில்லை இடது முன்கரத்தில் உடையவள். 11. பஞ்சதன்மாத்திர சாயகாயை. 5 தன்மாத்திரைகள் எனப்படும் பஞ்ச பானங்களை வலது முன்கரத்தில் உடையவள். அதாவது சப்த, ஸ்பரிச, ரூப, ரச, கந்தம் என்றவை இவை. 12. நிஜாருண பிரபாபூர மச்சத் பிரம்மாண்ட மண்டலாயை. தனது சிவந்த திருமேனியின் ஒளி வெள்ளத்தில் உலகத்தை மூழ்கச் செய்பவள். 13. சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத்கச்சாயை. சம்பகம், அசோகம், புன்னாகம், சௌகந்திகம் என்ற புஷ்பங்களை கூந்தலில் அணிந்து விளங்குபவள். 14. குருவிந்த மணிஸ்ரேணி கனக்கோட்டீர மண்டிதாயை. பத்மராக மணிகள் வரிசையாய் பதிக்கப்பட்டு ஒளிவீசும் அழகிய கிரீடத்தை அணிந்திருப்பவள். 15. அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிதஸ்தல சோபிதாயை. அஷ்டமி நாளில் தோன்றும் சந்திரனைப் போல் விளங்கும் நெற்றியுடையவள். 16. முகச்சந்திர கலங்காவ மிருகநாபி விசேஷகாயை. சந்திரனிடம் தோன்றும் களங்கம் போன்று முகமண்டலத்தில் விளங்கும் கத்தூரி பொட்டுடையவள். 17. வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகாயை. மன்மதன் வசிக்கும் மங்கள வீடாகிய முகத்திற்கு தோரணங்கள் போன்ற புருவங்கள் உடையவள். 18. வக்திரலக்ஷ்மி பரீவாக சலன் மீனாபலோச்சனாயை. முகத்தின் அழகு வெள்ளத்தில் சலிக்கும் மீன்களை போன்ற கண்களை உடையவள். 19. நவசம்பக புஷ்பாபநாசாதண்ட விராஜிதாயை. அன்றலர்ந்த சம்பகம் போன்ற அழகிய மூக்குடையவள். 20.
தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுராயை. நட்சத்திரங்களை போன்ற மிகுந்த ஒளி வீசும் மூக்குத்தி அணிந்தவள். 21. கதம்ப மஞ்சரி கிளுப்த கர்ணபூர மனோகராயை. மனோகரமாக கதம்ப மலர்களை செவிப்பூவாக உடையவள். 22. தாடங்க யுகலீபூத தபனோடுப மண்டலாயை. சூரிய சந்திரர்களை தோடுகளாக அணிந்தவள். 23. பத்மராக சிலாதர்ச பரிபாவி கபோலபுவே. பத்மராக சிலை கண்ணாடியினும் மிகுந்த பிரகாசமாக ஒளி வீசும் கண்ணங்களை உடையவள். 24. நவவித்ரும பிம்ப ஸ்ரீன்யக்காரி ரதனச்சதாயை. புதிதான பவழத்தினும் கோவை பழத்தினும் சிறந்த காந்தி பொருந்திய உதடுகளை உடையவள். 25. சுத்த வித்யாங்குராகார த்விஜபங்கி துவயோஜ்வலாயை. சோடசாட்சரி எனப்படும் சுத்த வித்யையே முளைத்தார் போன்று விளங்கும் இரு பல்வரிசைகளை கொண்டவள். 26. கற்பூர வீடி காமோத சமாகர்ஷி திக்கந்தராயை. கற்பூர வீடிகை எனப்படும், அதாவது ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம், கஸ்தூரி, ஜாதிக்காய், ஜாதிபத்ரி முதலாகியவை கலந்ததுமான தாம்பூலத்தை தரித்தவள். 27. நிஜசல்லாப மாதுர்ய வினிர்பாசித கச்சப்பியை. கச்சபி எனப்படும் சிறந்த வீணையின் நாதத்திலும் இனிய மொழியை பேசக்கூடியவள். கச்சபி என்பது சரஸ்வதி தேவி கையில் உள்ள வீணையாகும். 28. மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேச மானசாயை. காமேஸ்வரனுடைய மனது மூழ்கி விளையாடும் பிரவாகம் போன்ற புன் சிரிப்புடையவள். 29. அநாகலித சாத்ருஸ்ய சிபுக ஸ்ரீவிராஜிதாயை. ஓமை அற்ற அழகு வாய்ந்த முகவாய்க்கட்டின் அழகுடன் விளங்குபவள். 30. காமேஷ பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராயை. காமேஸ்வரன் கட்டிய மாங்கல்ய நாணுடன் பிரகாசிக்கும் கழுத்துடையவள். 31. கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதாயை. பொன்னாலான தோள் வளைகளை அணிந்தவள். 32. ரத்ன கிரைவேய சிந்தாகலோலா முக்தா பலான்விதாயை. அசைகின்ற முத்துகளுடன் கூடிய ரத்தின பதகத்தை பொருந்திய அட்டிகையை அணிந்தவள். 33. காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதிபனஸ்தன்யை. ரத்தின கலசங்கள் போன்ற தனங்களைக் கொண்டு காமேஸ்வரனை அடைந்தவள். 34. நாப்யாலவால ரோமாலி லதாபல குச்சத்வையை. நாபி எனும் பாத்தியிலிருந்து முளைத்த கொடியினில் மேல் பழுத்த பழங்களையொத்த இரு தனங்களை கொண்டவள். 35. லக்ஷ்யரோமலதாதாரதா சமுன்னேய மத்தியமாயை.
ரோம வரிசையாகிய கொடி காணப்படுவதால் அதற்கு ஆதாரமாக ஒரு இடம் இருக்க வேண்டும் என்று ஊகிக்கும்படி, அதாவது காணப்படாமல் இருக்கும் இடையுடையவள். 36. ஸ்தனபாரதரன் மத்திய பட்டபந்த வளித்ரயாயை. ஸ்தனபாரத்தினால் இடையை காப்பாற்றுவதற்காக அணியப்பெற்ற முப்பட்டையோ என்று விளங்கும் மூன்று மடிப்புகளை வயிற்றில் உடையவள். 37. அருணாருண கௌஸ்தும்ப வஸ்திரபாஸ்வத் கடீதட்யை. சிவந்த பட்டாடையால் பிரகாசிக்கின்ற இடையுடையவள். 38. ரத்ன கிங்கிணி காரம்ய ரச்சனாதாம பூஷிதாயை. ரத்தின சதங்கைகளுடன் விளங்கும் அழகிய அரைஞானை பூண்டவள். 39. காமேஷ ஜாத சௌபாக்கியமார்த்தவோரு துவயான்விதாயை. காமேஸ்வரனால் மட்டும் அறியப்பெற்ற அழகும் மென்மையும் கொண்ட துடைகளை உடையவள். 40. மாணிக்க முகுடாகார ஜானுத்வய விராஜிதாயை. மாணிக்க முகுடம் போன்ற முழங்கால் சில்லுகளை உடையவள். 41. இந்திரகோப பரிக்ஷிப்த ஸ்மரதூணாபஜங்கிகாயை. இந்திரகோபங்கள் எனக்கூடிய மிக அழகான முன்னங்கால்களை கொண்டவள். 42. கூடகுல்பாயை. உருண்ட அழகிய கணைக்கால்களை உடையவள். 43. கூர்ம பிருஷ்ட ஜெயிஷ்ணு பிரவதான்விதாயை. ஆமையின் முதுகு போல் வளைந்த புறங்கால்களை உடையவள். 44. நகத்தீ திதி சஞ்சன்ன நமஜ்ஜன தமோகுணாயை. தன் பாதங்களில் விழுந்து வணங்குவோர் அகத்தில் உள்ள இருளை நகத்தின் காந்தியால் போக்கக்கூடியவள். 45. பதத்வய பிரபாஜால பராக்கிருத சரோருகாயை. தாமரையினும் மிக்க அழகு வாய்ந்த பாதங்களை உடையவள். 46. சிஞ்ஞான மணிமஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜாயை. ஒலிக்கும் ரத்தின பரல்கள் கொண்ட சிலம்புகளால் விளங்கும் அழகிய பாதங்களுடையவள். 47. மராளி மந்த கமனாயை. அன்னம் போன்று அழகான நடையுடையவள். 48. மகாலாவண்ய சேவதையே. பேரழகின் பொக்கிஷமானவள். 39. சர்வாருணாயை. ஆடை ஆபரணம் உருவம் என்று எல்லாவற்றிலும் சிகப்பு வர்ணமுடையவள். 50. அனவத்யாங்கியை. குறைவற்ற அழகு வாய்ந்த அங்கங்களையுடையவள்.
51. சர்வாபரண பூஷிதாயை, அனைத்து விதமான ஆபரணங்களையும் தரிக்கக்கூடியவள். 52. சிவகாமேஸ்வராங்கஸ்தாயை, காமேஸ்வரனாகிய சிவனின் துடை மேல் அமர்ந்தவள். 53. சிவாயை நமக, சிவத்தின் வடிவமானவள். 54. சுவாதீன வல்லபாயை, தன்வயப்பட்ட கணவனை உடையவள், அதாவது அன்பான கணவனை கொண்டவள் என்று பொருள். 55. சுமேரு மத்திய சிருங்கஸ்தாயை, மேருமலையின் நான்காவது சிகரத்தில் உடையவள், அதாவது மேருமலையின் 3 சிகரங்களில் மும்மூர்த்திகள் வசிக்கின்றனர். 3 சிகரங்களுக்குள்ளும் நடுவில் வசிப்பவள் என்று பொருள். 56. ஸ்ரீமன் நகர நாயிகாயை, ஸ்ரீ எனப்படும் செல்வச் செழிப்பான நகரத்தின் நாயகி. 57. சிந்தாமணி குருஹாந்தஸ்தாயை, சிந்தாமணி குருஹத்தில் இருப்பவள், அதாவது சித் சிந்தை எனப்படும் அறிவாற்றல் தோன்றும் இடத்தில் உறைபவள். 58. பஞ்ச பிரம்மாசனஸ்திதாயை, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானன், சதாசிவம் என்ற 5 பிரம்மங்களை ஆசனமாய்க் கொண்டவள். இவர்களை கொண்டுதான் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற 5 செயல்களை புரிபவள். 59. மகாபத்மாடவி சமஸ்தாயை. இந்த நாமத்துக்கு 2 பொருள்கள் கொள்ளலாம். ஒன்று, தாமரை காட்டில் உறைபவள் என்றும், மற்றொன்று மகாபத்மம் என்ற மிக சிறப்பான யானை, அத்தகைய யானைகள் செறிந்த காடு திருவானைக்கா, அங்கு விளங்கும் அகிலாண்டேஸ்வரி என்று பொருள். 60. கதம்பவன வாசின்யை, கதம்பவனத்தில் வசிப்பவள். மதுரைக்கும் முன்பொரு காலத்தில் கதம்பவனம் என்று பெயர். அங்கு வசிப்பவள் மீனாட்சி. 61. சுதாசாகர மத்தியஸ்தாயை. சுதா என்பது அமிர்தம், அமிர்த கடலின் நடுவில் உள்ளவள் என்று பொருள். காஞ்சிக்கும் சுதாசாகரம் என்று ஒரு பெயர் உண்டு. அங்கு வசிக்கும் காமாட்சியை இது குறிக்கும். 62. காமாட்சியை, அருள் கொண்டு காமங்களை பூர்த்தி செய்பவள். காமங்கள் என்பது ஆசைகள். 63. காமதாயின்யை, விரும்பிய அனைத்தையும் தரவல்லவள். 64. தேவர்ஷிகண சங்காச ஸ்மூயமானாத்ம வைபவாயை, தேவர்களாலும் ரிஷிகளாலும் துதிக்கப்படும் ஆத்ம வைபவம் உடையவள். 65. பண்டாசுர வதோத்யுக்த சக்தி சேனா சமன்விதாயை, பண்டாசுரன் எனும் அசுரனின் வதத்திற்கு சக்தி சேனைகளால் சூழப்பெற்றவள். 66. சம்பத்கரி சமாரூட சிந்தூர விரஜ சேவிதாயை. அங்குசத்திலிருந்து தோன்றிய சம்பத்கரி சக்தியின் யானைப்படையால் சூழப்பெற்றவள். 67. அஸ்வாரூடாதிஷ்டி தாஷ்வ கோட்டி கோட்டி விராவிருதாயை. பாஷத்திலிருந்து தோன்றிய அஸ்வாரூடா சக்தியின் குதிரைப்படையால் சூழப்பெற்றவள். இந்த குதிரைப்படைதான் இந்திரியங்களாகவும் அதை ஆள்பவளை இந்திராணியாகவும் சொல்லப்படுகிறது. 68. சக்கரராஜ ரதாரூட சர்வாயுத பரிஷ்கிருதாயை. 9 தட்டுகள் உடைய ஸ்ரீ சக்கரமாகிய தேரின் மேல் எல்லா ஆயுதங்களையும் புடைசூழ விளங்குபவள். 69. கேய சக்கர ரதாரூட மந்திரினீ பரிசேவிதாயை. கரும்பு வில்லிலிருந்து தோன்றிய கேய சக்கரம் எனப்படும் தேரில் வீற்றிருக்கும் மந்திரினி சக்தியால் சேவிக்கப்பட்டவள். 70. கிரிசக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதாயை. பஞ்சபாணங்களிலிருந்து தோன்றிய கிரிசக்கரம் எனும் தேரில் வீற்றிருக்கும் தண்டநாதா அல்லது வாராகியால் வழிபடத்தக்கவள். 71. ஜுவாலா மாலினி காஷ்யப்த வஹ்னி பிராகார மத்தியகாயை. ஜுவாலா மாலினி சக்தியால் அமைக்கப்பட்ட அக்னி கோட்டையின் நடுவில் இருப்பவள். 72. பண்ட சைன்ய வதோத்யுக்த சக்தி விக்ரமஹர்ஷிதாயை. பண்டாசுரனது சேனைகளை அழிப்பதில் பராக்கிரமம் காட்டிய சக்திகளிடம் மகிழ்ச்சி அடைந்தவள். பண்டாசுரன் என்பது அகங்காரம் மிகுந்த ஜீவனாகும். 73. நித்யா பராக்கிரமாடோப நிரீக்ஷண சமத்சுகாயை. நித்யாதி தேவதைகளின் பராக்கிரமத்தை பார்ப்பதில் ஊக்கமுடையவள். அநாதி சித்தமான ஆத்ம சக்திகளே நித்யாதி தேவதைகள். 74. பண்டபுத்திர வதோத்யுக்த பாலா விக்ரம நந்திதாயை. பாலாதேவி பண்டபுத்திரர்களை அழிப்பதில் காட்டிய பராக்கிரமத்தை கண்டு மகிழ்ந்தவள். 75. மந்திரிண்யம்பா விரச்சித விஷங்கவத தோஷிதாயை. மந்திரினி தேவி முடித்த விஷங்கவதத்தால் சந்தோஷமடைந்தவள். 76. விஷுக்ர பிராணஹரண வாராகி வீரிய நந்திதாயை. விஷுக்ரனை கொன்ற வாராகியின் வீரியத்தை மெச்சுபவள். இந்த விஷங்கனும் விஷுக்ரனும் பண்டாசுரனின் சகோதரர்கள் ஆவார்கள். இவர்கள் அறிவாகிய வீரியத்தை இழக்கச் செய்யும் அஞ்ஞான வடிவினர்கள். 77. காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீகணேஸ்வராயை. காமேஸ்வரனது முக தரிசனத்தால் கணேஸ்வரனை பெற்றவள்.
78. மகாகணேச நிர்பின்ன விக்ன யந்திர பிரகர்ஷிதாயை. விசுக்ரன் அமைத்த விக்ன யந்திரத்தை பொடி பொடியாக்கிய கணேசனை கண்டு மகிழ்ந்தவள். 79. பண்டாசுரேந்திர நிர்முக்த சஸ்திர பிரத்யஸ்திர வர்ஷிண்யை. பண்டாசுரன் விட்ட பானங்களுக்கு எதிர்பானங்களை பொழிந்தவள். 80. கராங்குடி நகோத்பன்ன நாராயண தசாக்கிருத்தியை. கைவிரல் நக நுனிகளால் நாராயணனது தசாவதாரங்களை தோற்றுவித்தவள். அதாவது பண்டாசுரன் சர்வாசுர அஸ்திரம் விட்ட பொழுது ஹிரண்யன், ராவணன், சிசுபாலன் முதலாகிய அசுர வடிவங்கள் தோன்றின. அவற்றை ராமன், கிருஷ்ணன், நரசிம்மன், வராகம் முதலிய விஷ்ணுமூர்த்தியின் அவதாரங்களை தோற்றுவித்து அழித்தவள். 81. மகா பாசுபதாஸ்திராக்னி நிர்த்தத்தாசுர சைனிகாயை. மகா பாசுபத அஸ்திரத்தை கொண்டு அசுரப்படைகளை பொசுக்கியவள். 82. காமேஸ்வராஸ்திர நிர்த்தக்த சபண்டாசுர சூன்யகாயை. காமேஸ்வராஸ்திரத்தால் பண்டாசுரனையும் சூன்யகம் எனும் அவன் நகரத்தையும் எரித்தவள். 83. பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவாயை. பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலாகிய தேவர்களால் துதிக்கப்படுபவள். 84. ஹரநேத்ராக்னி சந்தக்த காம சஞ்சீவ நௌஷத்யை. சிவனது நெற்றிக்கண் தீயினால் எரிக்கப்பட்ட மன்மதனை பிழைக்கச் செய்த சஞ்சீவினி மருந்தானவள். இதன் உட்பொருள் விஷயகாமம் எரிந்த பின்தான் ஆத்மகாமம் பிறக்கும். 85. ஸ்ரீமத் வாக்பவ கூட்டைக ஸ்வரூபமுக பங்கஜாயை. ஸ்ரீமத் வாக்பவ கூட்டமே தேவியின் திருமுகத்தாமரை. பஞ்சதசாட்சரி மந்திரங்களில் 3 பாகங்கள். முதல் 5 அக்ஷரங்கள் சேர்ந்து வாக்பவ கூடமாகவும், அதாவது ஞானசக்தி. நடுவில் உள்ள 6 அக்ஷரங்கள் மத்திய கூடம் எனும் இச்சாசக்தி. இறுதியில் உள்ள 4 அக்ஷரங்கள் சக்தி கூடம் எனும் கிரியாசக்தியாகும். 86. கண்டாத கடிபர்யந்த மத்திய கூட ஸ்வரூபிண்யை. மத்திய கூட்டமே கழுத்திலிருந்து கீழிடுப்பு வரை உள்ள வடிவமாகும். 87. சக்தி கூட்டைகதாபன்ன கட்யதோபாகதாரிண்யை. சக்தி கூடம் எனும் இடுப்பிற்கு கீழுள்ள பாகமானவள். 88. மூல மந்திராத்மிகாயை. மூல மந்திரங்களின் உட்பொருளே தானாகி நிற்பவள். 89. மூலகூடத்ரய கலேபராயை. மூல மந்திரத்தின் முக்கூடங்களில் பொருளே தனது காரண வடிவில் 3 கூறுகளாக உடையவள். இவை ஈஸ்வர, ஜகத், ஜீவர்களை முறைமுறையே குறிப்பிடுகிறது. 90. குலாமிருதைக ரசிகாயை.
குலாமிருதத்தில் இன்பம் அடையப் பெறுபவள். அதாவது நம் உடலில் உள்ள 6 சக்கரங்களில் குலம் எனும் பிருத்வி தத்துவம் லயிக்கும் இடமான மூலாதார சக்கரம், அதனுடைய சம்பந்தம் பெற்ற சுஷும்னா மார்க்கமும் சென்றடையும் சகசிராரத்திலிருந்து பெருகும் அமிர்தமும் குலாமிருதம் எனப்படும். 91. குலசங்கேத பாலின்யை. குலசம்பந்தமான ரகசியங்களை காப்பவள். யோக ரகசியம், வேத ரகசியம், குண்டலினி ரகசியம், சக்கர ரகசியம் முதலியவற்றை காப்பவள். 92. குலாங்கனாயை. குலஸ்திரீ போன்ற தூய்மையானவள். 93. குலாந்தஸ்தாயை. குலம் எனும் திரிபுடினுள் அறியத்தக்கதாக இருப்பவள். 94. கௌளின்யை. கௌளினி வடிவானவள். குலம் என்றால் சக்தி, அகுலம் என்றால் சிவன். இரண்டும் சேர்ந்த வடிவம்தான் கௌளினி சக்தியாகும். 95. குலயோகின்யை. குலத்துடன் சம்பந்தமுடையவள். உடலில் உள்ள ஷட்சக்கரங்களே குலங்களாகும். 96. அகுலாயை. குலத்துக்கும் அப்பாற்பட்டவள். 6 சக்கரங்களுக்கும் மேலுள்ள சகசிராரத்தில் இருப்பவள். 97. சமயாந்தஸ்தாயை. இருதயத்தில் சிவனையும் சக்தியையும் சமமாக உபாசிப்பது சமயமதம் எனப்படும். இம்மதத்தவர்க்கு பிற பூஜை இல்லை. அப்படிப்பட்ட சமயத்தினுள்ளும் விளங்குபவள். 8. சமயாச்சார தத்பராயை. சமயாச்சாரத்தில் பிரியமுடையவள். மூலாதாரத்திலிருந்து படிப்படியாக தேவியை 6 ஆதாரங்களிலும் மானசீக பூஜை செய்வது சமயாச்சாரம் எனப்படும். 99. மூலாதாரைக நிலையாயை. மூலாதாரத்தில் முக்கியமாக உறைபவள். மூலாதாரத்தின் வடிவம் நாலிதழ் கமலம். அதில் நடுவில் குலகுண்டம் எனுமிடத்தை வாயால் கவ்விக்கொண்டு சாதாரணமாய் குண்டலினி சக்தி உறங்குகிறாள். 100வது திருநாமம் பிரம்மக்ரந்தி விபேதின்யை. பிரம்ம முடிச்சை பிளப்பவள். சிருஷ்டி வாசனையை கடத்துவிப்பவள். பிரம்மஸ்வரூபியாக தேவி விளங்கும் ஸ்தானம் சுவாதிஷ்டானம். இதோடு 100 திருநாமங்கள் முடிகிறது. அடுத்த தொகுப்பில் மீதமுள்ளவை தொடரும். நன்றி.